வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முன்னாள் மத்திய நிதியமைச்சர் சிதம்பரம் கூறியதாவது: பாரதிய ஜனதா பதினான்கு நாட்களில் தேர்தல் அறிக்கையை தயாரித்துள்ளது. புதிய அறிவிப்பு ஏதும் இல்லை. இந்தியாவில் ஐந்து சதவீத மக்கள்தான் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளதாக தெரிவிக்கின்றனர். பிறகு ஏன் எண்பது கோடி மக்களுக்கு ஐந்து கிலோ ரேஷன் அரிசி அல்லது கோதுமை தர வேண்டும்? அனைத்து வீடுகளுக்கும் குழாய் வழியாக கேஸ் இணைப்பு தருவதாக கூறியுள்ளனர். இங்கு குழாயில் தண்ணீரே வரவில்லை, கேஸ் எப்படி வழங்க முடியும்? நான்கு கோடி இலவச வீடுகளை கட்டி முடித்ததாக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் எழுநூற்று இருபத்தாறு மாவட்டங்கள் உள்ளன. நான்கு கோடி வீடுகளை கட்டியிருந்தால் சராசரியாக ஒரு மாவட்டத்தில் ஐம்பதாயிரம் வீடுகள் கட்டியிருக்க வேண்டும். எங்கே அந்த வீடுகள்? விவசாய விளைபொருட்களுக்கு சுவாமிநாதன் கமிஷன் அறிக்கையின்படி குறைந்தபட்ச விலையை நிர்ணயிப்பதுதான் சரி என்று நாங்கள் அறிவித்துள்ளோம். பண மதிப்பிழப்பால் பல்வேறு குறு சிறு தொழில்கள் நசிந்து போய்விட்டன. பாஜக கடந்த பத்து ஆண்டுகளில் பெரும்பாலான முதலாளிகளின் வங்கிக் கடனான பத்து லட்சத்து நாற்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு கோடி ரூபாய் தள்ளுபடி செய்துள்ளது. நாங்கள் கல்விக் கடனை தள்ளுபடி செய்ய முடியாதா? பொது சிவில் சட்டம் மற்றும் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆகியவை பேராபத்து. மொத்தத்தில் பாஜக தேர்தல் அறிக்கை என்பது அரைத்த மாவையே அரைத்த கதை என சிதம்பரம் கூறியுள்ளார்.